Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொடர் வெற்றியை குவித்திருக்கிறது இந்தியா.
தொடர் வெற்றியை குவித்திருக்குது இந்தியானோன்னா டக்குன்ட்டு என்ன வெற்றின்ட்டு டவுட் வந்துருச்சு. ஆமாம், ஐசிஐசிஐ சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் துபாயில், அது பாகிஸ்தானில் நடந்தது. பாகிஸ்தானுக்கும் Bjp அரசுக்கும் வாய்க்கா தகராறுனால துபாயில் தான் விளாடுவோன்ட்டு விளாண்டு ஒரு தோல்வியும் இல்லாமல் நேற்று நியூசிலாந்தை வந்து இறுதிப் போட்டியில் ஜெயிச்சு மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் ட்ராஃபி கப்பை வந்து இந்தியா வென்றிருக்கு. அதனால் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம்.
கண்டிப்பாக இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு சோக்குள்ள இது முச்சந்தி நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் அலெக்ஸ் பாண்டியன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்குமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
எப்படி இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு வாழ்த்து சொல்கிறோமோ அதே போல் இசைஞானி ilayaraja அவர்களுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும். மார்ச் 8 மகளிர் தினத்தன்று அந்த அரங்கேறிய அந்த சிம்பொனி இசை நிகழ்ச்சி அரங்கேற்றம் என்பதுதான் நேற்று முழுக்கவே ஒரு பெரிய அளவில் பரவலாக பலராலும் பகிரப்பட்ட ஒன்றாக இருந்தது. என்ன மியூசிக் அப்படிங்கிறத நம்ம முழுசாக கேட்க முடியல. சின்ன ஒளித்துண்டு மட்டும் கேட்டேன். நான் கேட்குறப்ப அவருடைய எல்லா பிஜிஎமும் எனக்கு நினைவுக்கு வந்தது. ரொம்ப உற்சாகம் அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்தது. அது முடிந்த பிறகு அவர் வந்து மேடையில் வந்து எல்லோருடையும் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே நம்முடைய உறவினர் ஒருவர், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பெரியவர் ஒருவர் ஒரு கௌரவிக்கப்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படி 82 வயதை ஆகிறது இசைஞானிக்கு. இருந்தாலும் அந்த உற்சாகத்தோட கோட்டெலாம் எடுத்துகிட்டு மாட்டிக்கிட்டு போய் நின்று சிரம் தாழ்ந்து ஒரு வணக்கத்தை தெரிவிப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சி அளித்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
அதான் ilayaraja வந்து 82 வயதாவது, பல சாதனைகள் பண்ணிட்டாரு. 1500 படங்களுக்கு இசையமைச்சிட்டாரு, எம்பி ஆயிட்டாரு. எவ்வளோதான் இருந்தாலும் அவருக்கு அந்த சிம்பனிங்கிறது இவ்வளோ சந்தோஷமா வராரு. சிம்பனியை பற்றி பேசும்போதா இருக்கட்டும், ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், அங்கே போகிறதா இருக்கட்டும் அப்படின்ட்டு அந்த சந்தோஷம் இன்னைக்கு காலையில் சென்னைக்கு வந்து இறங்கும் போது விமான நிலையத்துலையுமே ப்ரெஸ் மீட்டில் தெரிஞ்சது. அது வந்து சிம்பனிங்கிறது நம்ம புதுசாக ஒன்று உருவாக்கி அங்கே போய் நிகழ்த்தி காட்டுறது அப்படிங்கிறதும் கிடையாது. நம்ம ஆல்ரெடியே அவர் போட்டு வச்ச மெட்டுக்களை அங்கே நிகழ்த்தி காட்டுறதா அப்படிங்கிறது தான். சிம்பனி அப்படிங்கிறது ஏதோ 4 கட்டங்களாக செய்யப்பட்டதான். என்னன்னாக்கா இப்போ இருக்கிற சினிமா பாடல்கள் பதிவுங்கிறது 5 நிமிஷம் பாட்டுனா 2 நாள் 3 நாள் பதிவு பண்ணுறாங்க. வார்த்தை வார்த்தை ஒரு வார்த்தையை மட்டும் பாடிட்டா போதும், அதை எடுத்து கம்ப்யூட்டரில் முன்ன பின்ன வச்சு மியூசிக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதான் ஏஆர் ரஹ்மானோட பேட்டிகள்லாம் பார்த்தோன்னாக்கா அவர் துபாயில் ஸ்டூடியோவில் இருப்பாராம். பாடகர்கள் வந்து இங்கே சென்னையிலேருந்து வீடியோ காலில் பாடினா அவர் அதை எடுத்து, ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவு இருக்குது, அதை வந்து ரஹ்மான் பயன்படுத்திக்கிறாரு. அதை எடுத்து பாடலை அங்கேயே உருவாக்கி.
இல்லை, நான் எனக்கே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்தையும் சொல்கிறேனே. இந்த மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுன்னு பாட்டு பயங்கர புகழ் பெற்றிருந்தது.
ஆமாம்,
அவங்கள வந்து நான் விகடனில் இருந்தப்போ ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ச்சியில் கூப்பிட்டுருந்தோம். அப்போ அந்த பாடலை எழுதிய கவிஞர் தாமரை, பாடலாசிரியர் தாமரை, அவங்களுமே வந்து அந்த மேடையில் தோன்றி பேசுனாங்க. ஆக்சுவலாக மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுனேன், அவங்களுக்கு வந்து மேடையில் சரியாக பாட தெரில.
ஓகே.
அப்போ அவங்க தான் தாமரை சொன்னாங்க, இவங்கள்ட்ட வந்து அந்த வார்த்தையை வந்து உச்சரிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு நானும் சரி ரகுமானும் சரி. இப்போ ரகுமான் என்னென்னா என்ன பண்ணாருன்னா வந்து அவங்கள வேறு வேறு கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை அவங்க அந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
அதில் வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த வார்த்தையை அதுலேருந்து எடு, இந்த வார்த்தையை இதுலேருந்து எடு, எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த பாடலை உருவாக்கணும். நேரடியாக வந்து ஒரு பாட்டை முழுசாக பாடுற பாடலை வந்து விட்டு விட்டா எடுத்து எடுத்து ஒரு பாடலை உருவாக்குவது அப்படிங்கிற இதெல்லாம் வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனால் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் வந்து இப்போ வந்து குரலுக்கு நம்ம குரல் எவ்வளவு கேவலமாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி பண்ணி அதை நல்லா ஆக்கக்கிறதுக்கான தொழில்நுட்ப வசதிகள்லாம் வந்துருச்சு.
ஆமா.
நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க நம்முடைய நடிகர்கள் நிறையா வந்து பாட ஆரம்பிச்சிருக்காங்க. வந்து நீங்கள் ரஜினியை வச்செல்லாம் இளையராஜா வந்து அந்த பாட்டு போட்டிருப்பார் மன்னன் படத்தெல்லாம், அதெல்லாம் அவ்வளோ கன்றாவியாக இருக்கும் வந்து அது. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ கன்றாவியான குரலாக இருந்தாலுமே வந்து அதை வந்து வந்து எஸ்பிபி அளவுக்கு வந்து தேர்த்தி கொண்டு வரக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்ப வசதிகள்லாம் இன்றைக்கு வந்து விட்டது. ஆனால் இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் இளையராஜா மியூசிக் போட்டார் அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே அது ஒரு சவாலான ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
அதான் இப்போ வந்து கான்சர்ட்டுகள் தெருவுக்கு தெரு நடத்துது, எல்லா இசையமைப்பாளரும் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த கான்சர்ட்டுகள் எல்லாமே வந்து ரெக்கார்டட் வாய்ஸ் தான்.
ஆமாம்
நம்ம வந்து சும்மா வந்து பாடகர்கள் வந்து வாய் அசைப்பாங்க. நான் ரகுமான் கான்சர்ட்லாம் போயிட்டு, அதாவது பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும், பாடகர் டக்குட்டு மைக்கை கீழே வச்சு ஒரு சிங்க் இல்லாமல் அதெல்லாமே மேடைகளில் நடக்கும். ஆனால் இந்த சிம்பனிங்கிறது கிட்டத்தட்ட 20 20 நிமிடமாக 4 செஷன் போல இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட 80 நிமிடங்கள், குறைந்தபட்சம் 80 இசை கலைஞர்கள் அங்கே இருக்கணும். அதாவது கருவிகளை வாசிக்கிற கலைஞர்கள் அங்கே இருக்கணும். அந்த 80 பேரும் ஒரே ஒத்திசைவோட இவர் கொடுக்குற நோட்ஸை வந்து வாசித்து காட்டணும் அப்படிங்கிறது தான் அதோட சேலஞ்சு. அதை வந்து 80 நிமிடங்களுக்கு குறைந்த ஒரு 80லேருந்து 120 இசைக்கலைஞர்களை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து 80 இசைக்கலைஞர்களை பயன்படுத்தியிருக்காரு. அதை வந்து ஆன் ஸ்பாட்ல அந்த இசையை வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான் இதோட விஷயம். அதை வந்து அவர் சிறப்பாக முடிச்சிருக்காரு தமிழ்நாட்டுக்கு.
ஆமாம், அது ஒரு மேற்கத்திய இசை வடிவங்களில் ஒன்று.
ஆமாம்.
நம்ம ஊரில் திருவையாறு தியாகம் இருக்கிறதுன வந்து அது பெரிய ஃபேமஸாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சிம்போனிங்கிறது வந்து பீத்தோவன்ல இருந்து மொசாட்ல இருந்து எக்கச்சக்கமான பேருடைய சிம்போனி இசைங்கிறது உலகளவில் புகழ்பெற்ற ஒன்று. ஆனால் இது வரைக்கும் இந்தியாவிலேருந்து ஒருத்தர் கூட போய் சிம்போனி இசையமைத்ததில்லை அப்படிங்கிறது தான் வந்து இளையராஜாவுடைய மிக முக்கியத்துவம். இலங்கையிலேருந்து கூட ஒருத்தர் போயிருக்கிறாரு, ஆனால் இந்தியாவிலேருந்து யாருமே போனதில்லை அப்படிங்கிற சூழலில் தான் ஏற்கனவே ஒரு முறை அவர் வந்து சிம்போனி இசையமைத்தார். ஆனால் அதை பற்றி கூடுதலான தகவல் அதிகமாக வரவில்லை. அது சிம்போனி ஃபார்மேட்டுக்கு பெரிய அளவில் வந்து பொருந்தவில்லை அப்படிங்கிற மாதிரி வெளியில் தகவல்கள் வருகிறது. உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறது இளையராஜாவும் தெளிவுபடுத்தவில்லை, அந்த சிம்போனி தரப்பிலிருந்தும் அங்கிருந்து வரவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் தான் முழுக்க முழுக்க சிம்போனியுடைய ஃபார்மேட்லேயே வந்து ஒரு நோட்ஸை வந்து உருவாக்கி இருக்கிறார், அது வந்து பாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. அதை தாண்டி அவருடைய குரலே ஒரு பாடலும் பாடினார் அப்படிங்கிறது இதயம் போகுதே அந்த பாடலையுமே அவர் பாடியிருக்கிறாருங்கிறது மகிழ்ச்சி. ஏன்னா பெரும்பாலும் அங்கே வந்து போனது எல்லாமே வந்து தமிழர்கள் தான் போயிருக்கிறாங்க. அதை அரங்கை நிறைத்தது. விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளர் கௌதம் சன்னா அவரெல்லாம் போய் அந்த வீடியோலாம் எடுத்து போட்டிருந்தார். அப்படி தமிழர்கள் இளையராஜாவுடைய ரசிகர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. லவ் you ராஜா அப்படிலாம் ஒருத்தர் கோஷம் வராரு, லவ் you two அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவுமே வந்து அதற்கு பதிலளித்தார்.
கூப்பிட்றாங்க.
அப்படிங்கிறப்ப உண்மையிலே வந்து மகிழ்ச்சியும் உற்சாகமும் அளிக்கக்கூடிய ஒன்று. இன்று அவர் வந்தவருக்கு ஒரு அரசு மரியாதையுமே அளித்திருக்கிறார்கள். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் நேரடியாக போய் அவரை அழைத்திருக்கிறார். பின்னாடி Bjp காரங்களாம் வேற, கருநாகராஜன், இசையமைப்பாளர் தினா, பேரரசு போன்றவர்களும் கூட சுற்றி நின்று, கருநாகராஜன்லாம் பார்த்தீங்கன்னா இளையராஜா என்ன சொன்னாலும் மட்டையாட்டிகிட்டே இருக்கா அப்படி. அதுவே எனக்கு ஒரு தனி சிம்போனி மாதிரியே தெரிஞ்சது. வந்து என்ன சொன்னாலும் தலையாட்டி கொண்டு வந்தார். இளையராஜா பொறுத்த வரைக்கும் இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்காதீங்க, இதை வந்து ஒரு நேரடி அனுபவமாக நீங்கள் உணர்வது அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். நான் வந்து பல உலகத்துடைய பல நாடுகள்லையுமே வந்து இதற்கான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நடத்தப் போகிறோம். தமிழ்நாட்டிலையுமே வந்து மிக விரைவில் வந்து அப்படியான ஒரு அந்த சிம்போனியை நிகழ்த்தியதை வந்து உங்கள் முன்னால் நிகழ்த்தப் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய பேர் அனுபவமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுங்கிற அடிப்படையில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே அதை வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு மீண்டும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நாடாளுமன்றத்தில் இன்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய அநாகரிகமான பேச்சு ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்கும் மிகப்பெரிய கண்டனத்துக்கும் வழிவகுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நாடாளுமன்றம் தொடங்கியவுடனே தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் எல்லாம் உரிமை முழக்கத்தை எழுப்பினார்கள். ஒன்றிய அரசு எங்களுக்கு வந்து போதுமான நிதி கொடுப்பதை வந்து மறுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்தியை திணிக்கிறது, இதை வந்து நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி முழக்கத்தை எழுப்பினார்கள். அதை பற்றி பேசுகிறப்ப தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிரயோகத்தையும் அவர் பயன்படுத்தி இருக்கிறார்.
They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are devouring the right of Tamil Nadu students. Quote a date. I can quote some super chief minister, some new person came up. My dear sister Kanimozhi is here. Let's be honest to the people of Tamil Nadu. Let's be honest to the people of Tamil Nadu. She only came to me with few friends. His education minister, their education minister came to us. They are dishonest. This is unfortunate. It's unfortunate in democracy. Trying to cover up their failure. They are trying to do politics. This is unfortunate, sir.
அதுபோக என்னன்னா வந்து பிஎம்சிடி ஸ்கூலை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஒத்துக்கொண்டது. ஆனால் தமிழ்நாடு முதல்வர் ஒத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு சூப்பர் முதல்வருடைய பேச்சை கேட்டு அவர் வந்து இப்போ மறுக்கிறாருங்கிறாரு. அவர் யார் இந்த சூப்பர் முதல்வர்? காஞ்சி சங்கராச்சாரியார், RSS மாதிரியான சூப்பர் முதல்வர் யாரும் தமிழ்நாடு முதல்வருக்கு இருக்கிறார்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து அவர் தன்னிச்சையாகத்தான் செயல்படுகிறார். edappadi palanisamy மாதிரி அங்கே இவங்க தான் சேர்த்து வச்சாங்க, அவங்க தான் பிரித்து வச்சாங்க, இல்லை ஓபிஎஸ் மாதிரி என்னை எப்படியாவது மறுபடியும் கட்சியில் சேர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியவில்லை. ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் அது வந்து முழுக்க முழுக்க RSS கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. அங்கே சூப்பர் முதல்வருங்கிறது மோகன் பகவத் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சொல்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகள் என்பதுதான் தமிழ்நாடு அரசுடைய உணர்வாகவே இருக்கிறது. முதல்வர் அவர்களுமே இன்றைக்கு விளக்கம் கொடுத்திருக்கார். ஈவன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுமே விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
பிஎம்சிடி ஸ்கூலை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி மத்திய அரசு வந்து கடிதம் வந்த பொழுது ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை நாங்கள் பரிசீலிப்போம் அப்படிங்கிறதான் வந்து சொல்லியிருக்கோம். அந்த கடிதத்தையுமே வந்து முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய ட்வீட் பேஜ்லையுமே போட்டிருக்கிறார். வந்து ஏற்கிறோமா இல்லையா என்பதை நாங்கள் பரிசீலிக்கிறோம் சொல்றோமே தவிர நாங்கள் ஏற்கிறோம் என்று எங்கேயுமே நாங்கள் சொன்னது கிடையாது அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்கார்கள். அப்படி இருக்கக்கூடிய சொல்ல இதை ஒரு நிபந்தனையாக வைத்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு வந்து தரப்பட வேண்டிய நிதியை வந்து மறுப்பதுங்கிறது அது வந்து மிகப்பெரிய அநீதி. அப்பதான் மறுபடியும் மறுபடியும் தமிழ்நாடு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் என்னன்னா தர்மேந்திர பிரதான் வந்து தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி அதையே வந்து Bjp ஆளாத கூட மாநிலங்களை கூட மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு அது? அது அவங்களுடைய மகளே வந்து மராத்தி படிக்கிறாங்களாம், ஒடியா அவருடைய தாய்மொழி ஒடியா, அவங்க அங்கேயே மராத்தி படித்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மராத்தி இவர் படிக்கிறதா சொல்றாரு, அங்கே மராத்தியில் மகாராஷ்டிரா இருக்கவங்களுக்கே மராத்தி படிக்க தேவையில்லைன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ் உடைய தலைவர் பையாஜி
பயாஜி ஜோஷின்ட்டு.
ஜோஷி நல்ல பேர், அவர் அது மாதிரி சொல்லியிருக்கார். அங்கே மகாராஷ்டிரத்தில் இப்பொழுது ஆர்எஸ்எஸ் தலைவர்களுக்கு கடுமையான கண்டனம் வந்திருக்கிறது. உத்தவ் தாக்கரே அவர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இப்படி சொல்லிட்டு தமிழ்நாடுக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் போயிட்டு திரும்ப முடியுமா? அவருக்கு இது தெரிஞ்சுக்க தமிழ்நாட்டில் தான் சுயமரியாதையோடு இருக்காங்க, மகாராஷ்டிராவில் வந்து Bjp ஓட்டு போட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து உத்தவ் தாக்கரே அவராவது வந்து எதிர்கூட்டணியில் இருக்கிறாரு. அந்த மகாராஷ்டிரா முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் Bjp-காரர் அவருமே கடுமையான கண்டனத்தை பையோஜிக்கு தெரிவித்திருக்கிறார். இல்லை இல்லை மகாராஷ்டிரத்தில் இருக்கணும்னா கண்டிப்பாக மராத்தி தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி வந்து தர்மேந்திர பிரதான் ஸ்டேட்மெண்ட் ஒரு மாதிரியாக இருக்கிறது, பையோஜியுடைய ஸ்டேட்மெண்ட் வேறு மாதிரி இருக்கிறது. ஐயோஜி எனர்ஜி சொல்றீங்க அப்படிங்கிற நிலைமையில தான் நாம் இருக்கிறோம். ஆக தமிழருடைய தன்மானத்தை சீண்டி பார்க்கக்கூடிய வகையிலே தர்மேந்திர பிரதான் இப்படியான ஒரு கருத்தை வந்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் வலுக்க ஆரம்பித்த பிறகு இப்போ தர்மேந்திர பிரதான் தன்னுடைய கருத்தை திரும்ப பெறுவதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
அதாவது Bjp வந்து இந்த பஞ்சாயத்துக்களை வந்து இப்போதைக்கு முடிச்சு வைக்கிற மாதிரியே தெரியல. அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் இது எவ்வளோ சென்சிட்டிவான விஷயம் அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லாமல் மேலும் மேலும் அதை வளர்த்து மக்களோட வெறுப்பை சம்பாதிக்கிறதுல தான் குறியா இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து அரசியல் புரிதல் இல்லாதவங்களுக்குமே வந்து இந்தி திணிப்பு, நிதி பகிர்வு, ஒன்றிய அரசுங்கிறது எப்போதுமே மாநில அரசுகள் வந்து வஞ்சிக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சு அந்த புரிதலோட தான் இருக்காங்க. ஆட்சி அமைக்கணும் தமிழ்நாட்டில், மக்களோட ஆதரவு பெறணும்னு நினைக்கிற பாஜக மாதிரியான கட்சி வந்து மக்களோட மதிப்பை பெறதை விட்டுட்டு மக்களோட வெறுப்பை தான் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. தர்மேந்திர பிரதான் வந்து அவர் வந்து ஒடிசாவை சேர்ந்தவர், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவர் ஒடிய மொழியை ஒரு பக்கம் அங்கே மூழ்கும் இது மாதிரி அழிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து இந்தி படிங்க இந்தி படிங்கன்னு இருக்காரு. பிரதமர் மோடியுமே வந்து தாய்மொழி குஜராத்தியை விட்டுட்டு ஹிந்தி ஹிந்திங்கிறாரு. அங்கே மகாராஷ்டிரால அப்படிதான் மராத்திக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அங்கே இருக்கிற பாஜகக்காரர்களும் அதை தலைமைக்கு சொல்லி இல்லை மராத்தியை பற்றிலாம் இங்கே பேசாதீங்க, பேசினா சென்சிட்டிவ், கேரளாக்குள்ள வந்து பீஃப் எதிர்க்காதீங்க அப்படின்ற புரிதலோட இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற பாஜக ஆட்கள் வந்து என்ன நோட்ஸ் எழுதி அனுப்புறாங்கன்னு தெரியல, தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக தமிழ் மொழிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த பஞ்சாயத்தை இப்போதைக்கு முடிக்காம மேலும் மேலும் வளர்க்க வேலையை பாஜக செஞ்சுக்கிட்டே இருக்கு.
இன்னொன்று, இந்த வட இந்திய மனோபாவம் அப்படிங்கிறது Bjp நிர்வாகிகள், அமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாரிடமும் இருப்பதை பார்க்கிறோம். ஏற்கனவே வந்து தருண் Vijay எம்பி அவர் வந்து வைரமுத்தெல்லாம் கூப்பிட்டு அவர் பாராட்டி அந்த விழாவில் தான் பொட்டு வைத்த நட்டு வைத்தவருக்கு பொட்டு வைத்ததுங்கிற ஒரு உலகமாக கவிதையெல்லாம் சொன்னார். அந்த தருண் Vijay எம்பி வந்து தென்னிந்தியர்கள் கருப்பானவர்கள், அவர்கள் வந்து ஆப்பிரிக்கர்களை போன்றவர்கள் எல்லாம் சொல்லி அது மிகப்பெரிய கண்டனத்துக்கு ஆளானதுக்கு பிறகு அவர் ஒரு வருத்தத்தை தெரிவித்தார். அதே மாதிரியான ஒரு கருத்தை தான் தர்மேந்திர பிரதான் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டு எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள். என்ன இவங்க என்ன நாகரிகம்? கர்நாடகாவில் சட்டசபையிலே செல்போனில் பிட்டு படம் பார்க்கறது, உத்தரகாண்டில் வந்து பான் பராக்கு போட்டு சீட்டு கீழே துப்பி வைக்கிறது, இதெல்லாமே வந்து நாகரிகமான ஒரு விஷயம்.
சட்டசபைக்குள்ளே.
இது மட்டும் அநாகரிகமான விஷயமா அப்படிங்கிறதுல உரிமைக்காக குரல் எழுப்புகிறார்கள். எங்களுக்கு தர வேண்டிய கல்வி நிதி அது எங்களுடைய வரிப்பணம், அதை கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அப்படி ஒரு உரிமை குரலை எழுப்புவது அநாகரிகம் சொன்னால் அப்போ எது நாகரிகம் அப்படிங்கிற கேள்வியை எழுகிறது. உண்மையிலே இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. அதிமுகவினருக்கு வந்து edappadi palanisamy ஒரு வேண்டுகோளை விடுவித்திருக்கிறார். எந்த நாசுக்குத்தனம் நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும், அது வந்து வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. உட்கட்சி பூசல்களை நமக்குள்ள பேசி தீர்க்க வேண்டுமே தவிர வெளியில போய் சேர தூக்கி அடிக்கிறதெல்லாம் தப்பு, தப்பு, மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத அவர் சொல்லி இருக்கிறார். இன்னமும் வந்து ஒரு பக்கம் வந்து உட்கட்சி பிரச்சனை வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் வந்து எங்க கூட்டணி அப்படிங்கிறது செட் ஆக முடியாத அளவுக்கான மிகப்பெரிய சிக்கலிலே வந்து அதிமுக சிக்கி தவிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சொன்னார் வந்து எங்களுக்காக கூட்டணிக்கு தவம் இருக்கிறாங்க, வெளியில போயிட்டு எங்க கூட்டணி விட்டு வெளியில போயிட்டு Bjp னால தான் தோத்தோன்னு சொன்னவங்க, நோட்டா கட்சின்னு சொல்லி எல்லாம் கேவலப்படுத்துறவங்க இப்போ எங்க கூட்டணி தான் வேணும்னு தொங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். edappadi palanisamy கேட்குறப்ப வந்து அவர் வந்து எங்க பேரை சொல்லி குறிப்பிட்டு சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி, என்ன 8ஆம் நம்பர் செருப்பா போட்டிருந்தார் அவர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் கேட்டிருந்தாரு. திருப்பி அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா வந்து இந்த நைட்டு டிவி டிபேட்டு நடத்துறதுக்காக சம்மந்தம் இல்லாமல் ஏங்க இதெல்லாம் கேட்குறீங்க, நான் வந்து எடப்பாடி அண்ணன்ட்ட வந்து சம்மந்தம் இல்லாமல் கேட்குறீங்க, என்கிட்ட சம்மந்தம் இல்லாமல் கேட்குறீங்க, நான் அதிமுக பெயர் குறிப்பிட்டு சொன்னேனா அப்படின்னா Bjp கூட்டணியில் யார் இருந்தாங்க, யார் வெளியில போய் Bjp இருந்ததால தான் நாங்கள் தோத்தோன்னு யார் சொன்னாங்க? இது ஊருக்கே உலகத்துக்கே தெரிந்த விஷயம். அன்வர்ராஜாவிலேருந்து செல்லூர் ராஜு வரைக்கும் தொடர்ச்சியாக அவர்கள் சொன்னது என்னன்னா மைனாரிட்டிகளுடைய சிறுபான்மையுடைய வாக்குகளை நாங்கள் Bjp கூட்டணியில் இருந்ததால் இழந்தோம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இவரும் கழுவி கழுவி ஊற்றி இருக்காருங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ ஏதோ வந்து இவங்க கட்சியில் நம்ம இது அமெரிக்காவில் குடியரசு கட்சியும் கன்சர்வேட்டிவ் கட்சியும் தமிழ்நாட்டு அண்ணாமலையோட வந்து கூட்டணியில் இருந்தாங்க. வெளியில போனது edappadi palanisamy தான். அவங்க தான் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். அப்புறம் என்ன இது வந்து தேவையில்லாம இவரே ஏதோ ஒன்று சொல்லுவாராம், அதை யாருமே இதை பற்றியுமே பேசவே கூடாதுங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தமான ஒரு விஷயம் வந்து அதை வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆனால் இவ்வளவு அடி வாங்கினாலுமே வந்து அது வெளியிலே தெரியாத அளவுக்கு ஒரு பாலிஷாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு தனி திறமை இருக்கிறது. எவ்வளோ கழுவி ஊற்றினாலும் இதெல்லாம் ட்ரைனிங். ஏன்னா வந்து ஏற்கனவே டயர் நக்கின்னு அன்புமணி ராமதாஸ் திட்டினாரு, அப்பையும் வந்து இவங்களுக்கு எந்த வித சுயமரியாதையும் வரலை. அதுக்கு மேலே ஜெயலலிதா காலில் உழுவோ உழுன்னு விழுந்துருக்காங்களே, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூடு சொரணை சுயமரியாதை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இருந்துடக்கூடாது தம்பி, அப்போ தான் அந்த கட்சியில் வந்து மெயின்டைன் பண்ண முடியுங்கிற அளவுக்கு ட்ரைனிங் ஆகி இருக்கிறனால தான் அண்ணாமலை எவ்வளோ கேவலமாக பேசுகிறாலும் அதை பற்றி பொருட்படுத்தாமல் அங்கேயே பிடித்து தொங்குவது அப்படிங்கிற நிலைமைக்கு அவர்கள் வந்திருக்கார்கள். இப்போ பார்த்தோம்னா தேமுதிக அந்த நிலைமைக்கு வந்துச்சு போல. பிரேமலதா வந்து துரத்தி துரத்தி கேட்குறாங்க, உங்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு தர மாட்டேங்கிறான்னு. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, நீங்கள் சொக்கத்தங்க படம் போட்டிருக்காங்க கேடிவியில் பார்த்தீங்களா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க வந்து அந்த சைடு போய் கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலை தான் கூட்டணியும் செட் ஆகாமல் கூட்டணியில் இருக்கிறவங்களும் நம்மளை அவமானப்படுத்தி உட்கட்சியிலும் மிகப்பெரிய பூசல் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து என்னதான் நடக்குது சார் அப்படிங்கிற மாதிரி தான் edappadi palanisamy இருக்கிறார்.
இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து ஜூம் மீட்டிங்ல நடத்தியிருக்காரு. அந்த மீட்டிங்ல தான் வந்து கூட்டணியை வந்து வெளியில பொதுவெளியில வந்து அநாகரிகமா பேசுறது, கூட்டணியை பத்தின கருத்துக்களை சொல்றது அப்படின்ட்டு எதையுமே செய்யாதீங்க, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருங்க, கூட்டணி அமைக்கிறதா வழக்கம் இல்லை. இதே தான் வந்து 2024 சொன்னாரு, வெற்றி கூட்டணி அமையப்போகுது, பிரம்மாண்ட கூட்டணி அமையப்போகுதுன்ட்டு. கடைசியில் அவர் மட்டும்தான் அந்த கூட்டணியில அதிமுக மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப திருப்பியும் கூட்டணி அமைக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து இதெல்லாம் பேசாதீங்க வெளியில அப்படின்ட்டு கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்காரு. edappadi palanisamy தினமும் ஷோல பேசணும்னா ஒன்றும் கூட்டணியில இருக்காரா இல்லையா, பாஜகவோட அவருக்கு என்ன பஞ்சாயத்து, கட்சியில இப்ப யார் வந்து அவருக்கு ஆதரவா இருக்கா எதிரா இருக்கா இப்படிங்கிற இதுலயே அவரோட பொழுதுகள் எல்லாமே போயிடுது. காலையில நாடாளுமன்றத்துல தமிழ் எம்பிக்களை தமிழர்களை வந்து அவர் dharmendrapradhan வந்து அவமரியாதை செஞ்சாரு அப்படின்னே உடனே வந்து திமுக தலைவர்கிட்ட இருந்து கண்டன அறிக்கை வெளிவந்துருச்சு. ஆனா எடப்பாடிக்கு இது வந்து நாளைக்கோ நாளான்னைக்கோ தான் அந்த தகவலே போகும். அவர் வந்து ஆல்ரெடி இந்த பஞ்சாயத்துல இருக்கிறதுனால.
பேப்பர் பார்க்கலங்க, பேப்பர் படிக்கல, டிவி பார்க்கல, வீட்டில் கரண்ட் இல்லை.
அதுக்கப்புறம் இல்லை, அவர் வந்து அண்ணாமலைக்கு முன்னாடியே எடப்பாடி வந்து நிச்சயம் சொல்லுவார். அவர் வந்து அப்படி சொல்லலை, அவர் வந்து நீங்க தமிழ் அப்படின்னு நீங்களா ஏன் முடிவுக்கு வரீங்க, அவர் வந்து திமுக அரசை தான் எதிர்த்தாருன்ட்டு அவரு அந்த நிலைமையில இருக்காரு. பாஜகவுக்கு சொம்பு தூக்குற நிலைமைக்கு வந்துட்டாரு. அதனால ஃபர்ஸ்ட் கட்சியை காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் பொது விஷயங்களுக்கு வருவாருன்னு நினைக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இதோட நிலைமையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தமிழக வெற்றி கழகம் அப்பப்போ Vijay வந்து அட்டண்டன்ஸ் போகிறது, அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிடுது. இப்போ பரந்தூர் விமான நிலையம் போனோம்னா அங்கே போய் அன்னைக்கு பேசுறது சரி, அதுக்கப்புறம் அதை பற்றி என்ன அப்டேட்டு, போராட்டம் நடத்த போகிறாங்களா அல்லது வந்து வழக்கு போட போகிறாங்களா, எதுவுமே இருக்காது. இப்போ திடீர்னு இப்தார் நோன்பு வந்திருந்தார். அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் 1 லட்ச ரூபா காணாம போயிருக்குதான். வந்து 2 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ராயப்பேட்டையிலேருந்து வந்தவங்க வந்து இப்போ விஜயை பார்க்கத்தானப்ப வந்தோம், கடைசியில் பார்த்து பிப்பேட் அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அடுத்த கட்ட அப்டேட் அப்படிங்கிறது தெரில. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வந்து கட்சி வளரக்கூடிய நிலைகளையே இப்போ அதிருப்திகள் வர ஆரம்பித்து விட்டது. விழுப்புரம் மாவட்டத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் போனப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்திக்காமல் அவர் வேற ஒரு வாசல் வழியாக போயிருக்காரு, வேற ரூட்டில் போயிருக்காருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு அதிருப்தியை ஒருத்தர் வீடியோ போட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு, இவர் வந்து வேற ஏதோ கட்சியிலேருந்து வந்திருக்காருங்க, எங்கள் கட்சியில் சொந்த கட்சியிலே இருக்கிறவங்கள தான் மதிப்புமே தவிர வேற கட்சியிலேருந்து வந்தவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பாட்டுக்கு வருவீங்க உடனே உங்களுக்கு இது பண்ணிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி சில தவெகவினர் முட்டு கொடுக்கிறார்கள். ஆனால் ஆதவ அர்ஜுனாவும் சிட்டி நிர்மலனும் பார்த்தா இது சிரிப்பாங்க, அவங்களே வேற கட்சியிலேருந்து வந்தவங்க தான். தவெக எப்படியாவது யாரையாவது வந்து சேர்க்கலாமாங்கிறதுக்காக இன்னும் சொல்லப்போனால் இவருக்கே பிரசாந்த் கிஷோரோட பாதுகாவலருக்கே உள்ள இடம் இல்லாமல் வந்து ரஞ்சனா நாச்சியாரை தான் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க தெரியும். ரஞ்சனா நாச்சியார், சிட்டி நிர்மல்குமார், ஆதவ அர்ஜுனாங்கிற மாதிரியான மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கூடிய தலைவர்களை தான் அவங்க வந்து கவர்ந்து இழுத்துட்டு வருவாங்க. அப்படியே அதிமுக பாஜகலாம் கலகலக்கக்கூடிய அளவிற்கு தான் வரக்கூடிய ஆட்கள். இப்படி ஒரு பக்கம் அடுத்த கட்சியிலேருந்து ஆட்களை கூப்பிட்டுட்டே வந்து இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் வந்து அவமதிக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் பேசின பேச்சு வேறு சர்ச்சையாக இருக்கிறது. என்னன்னா வந்து நம்ம தளபதி வந்து டீயோ மோரோ குடிச்சிட்டு அந்த கிளாஸ் வைப்பார், அதை எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்குவாங்க வந்து நம்ம நிர்வாகிகள். நானும் வந்து பாக்கெட் என்ன கொஞ்சம் பெருசாக இருக்குன்ட்டு என்னங்க அது அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை தளபதி குடிச்ச டம்ளர் தான் அப்படின்னாங்க. ஏன்ப்பா அதை வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க வந்து தாங்கப்பா தாங்கப்பா அப்படின்னு கேட்டால் கூட 10,000 ரூபா கூட நான் தரணும், ஆனால் தளபதி எச்சி வச்ச இந்த டம்ளர் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தான் அதை வந்து பூஜை அறையில் வச்சு பராமரிப்போம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் ஒரு வெள்ளந்தியான மனுஷன், திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரி. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி மாநாடு நடக்கிறப்ப வந்து ஒருத்தர் வந்து மாநாடு நடக்கிறதுனால லீவு கேட்டால் தரமாட்டேங்கிறாங்க ஆஃபீஸ்லனா, லீவெல்லாம் எதுக்கு கேட்குற, வேலையை ரிசைன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னார். அப்பயே அது பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ திருப்பி வந்து இந்த எச்சி டம்ளர் எடுத்துகிட்டு இவர் போகிறதா அதாவது பெருமையாக சொல்லவுமே, ஏன் இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க வந்து இசை கொடுத்து எச்சி டம்ளராக எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு எதுக்கு கொள்கை தலைவர் அம்பேத்கர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு கொந்தளிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சியில் என்னென்னா அங்கங்கே கலந்துக்கிறாங்க, கட்சி கட்டமைப்பை சீர்குலையுமே. முதல் முதல்ல கட்சி விட்டு வெளியில் போனாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எப்படியாவது அண்ணனோட வந்து சேருங்க சேருங்கன்னா ஏதோ அதிகமான ரெண்டு அவங்களும் பெரிய ஃபேமஸ்லாம் கிடையாது. அவங்க கட்சிக்காரங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு அங்கே கட்சி பலப்பட்டு போயிடுச்சுன்னா அவங்க தனியாக தான் வந்திருக்கிறாங்க. கூட கூட 2 பேர்த்த கூட மாஸ்க் போட்டு கூட கூட்டிகிட்டு வரல, 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இவர் Seeman வந்து ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் தான் கண்டிப்பாக ரூம் போடணும்னு சொல்லிட்டு எங்கள் வாழ்க்கையை நாசமாக்கலான்னு குற்றம் சாட்டுறார் இல்லையா, அவர் திருப்பி வந்து சேர்ந்திருக்காரா வந்து. இப்போ உடனே இப்போ நான் குடிசை வீட்டில் போய் தங்க போகிறாரு சீமானுங்கிறது அதுவும் நமக்கு தெரியவில்லை.
தமிழ்நாட்டில் வந்து திமுகவும் அதிமுகவும் சரியில்லை, அவங்க அரசியலையே சாக்கடையாக்கிட்டாங்க, அதனால மாற்றத்தை ஏற்படுத்த போறேன் அப்படின்னா Vijay வந்து வந்தாரு. Vijay ஆனால் அரசியலுக்கு வந்ததுலேருந்து அவர் நடத்துகிற பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், கட்சி விவகாரமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இருக்கிற நிலைமையோட ரொம்ப மோசமாக புது புது ஒரு இழிவான எடுத்துக்காட்டுகளோட தான் அந்த இது நடந்துட்டு இருக்கு. அதாவது கட்சி பதவி வாங்கினா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி ரோட்டெல்லாம் ஆக்கிரமிச்சு ஆள் உயரம் மாலை போட்டு புல்டோசரில் வந்து யூபியில் தான் புல்டோசர் நம்ம பார்த்துருப்போம். தமிழ்நாட்டில் புல்டோசர் கலாச்சாரத்தை வந்து விஜயோட தவெக தான் அறிமுகப்படுத்துச்சு. இப்போ வந்து அரசியல் கட்சிகள் எல்லாமே ட்விட்டரில் வந்து ஸ்பேசஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து டெய்லி நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது அந்த அப்படி ஒரு நடந்த ஒரு ஸ்பேசஸ் நிகழ்ச்சியில தான் வந்து ஹெச் ராஜா வந்து MK Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னாரு. அந்த மாதிரி நேற்று வந்து சண்டே, அதனால வீட்டில் ஹாயாக இருந்துட்டு தாவேக்காரங்களாம் இணைஞ்சு ஒரு ஸ்பேசஸ் நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அதில் ஒரு தவெக தொண்டர் வந்து அவர் ப்ரொஃபைலில் வந்து விஜயை வச்சிருக்காரு, விஜயோட நினைக்கிற புகைப்படங்கள்லாம் வச்சிருக்காரு. அவர் வந்து அவ்வளவு அநாகரிகமாக கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு மாதம் தான் டைம், திமுக வந்து அவர் சவால் விடுறாரு, ஒரு மாதம் தான் டைமு, நீங்கள் வந்து ஒழுங்காக அரசியல் ஆட்சி நடத்தலை அரசியல் நடத்தலைன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைச்சிருவோம், எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்ட்டு ஒருமையில திட்டி கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி அது 2 நாளாக அவ்வளவு இணையத்துல போயிட்டு இருக்கு.
இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கட்சியை கலைக்கிற மாதிரி பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாங்க கொண்டுட்டு வந்துருவோம். பொத்திக்கிட்டு ஆடுங்கடா. ஊப்பி ஊப்பி நினைத்து ஃபுல் ஃபார்மு ஊப்பி பொழைக்கிற நாய்ங்களா பொத்திக்கிட்டு ஆடுங்க. இன்னைக்கு நாங்க இருக்கிற பவருக்கும் நாங்க இன்னைக்கு அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறோம், புரியுதா? இனிமேல்ட்டு எவனாச்சி வந்துட்டு இந்த ஊப்பி மாதிரி பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு 2026 உங்களுக்கு புரியும்.
அதாவது Bjp அதிமுகவெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம், கலாய்க்கிறோம், அவங்க கூட அந்த மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணி பொதுவெளியில பேச தயங்குற வார்த்தையெல்லாம் வந்து மாற்றத்தை ஏற்படுத்த போறேன் அப்படின்னு சொல்ற விஜயோட தம்பிகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை தான் வந்து ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியும் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தவெகவும் அந்த வழியில இணையத்தை வந்து கைப்பற்றி அதுல வந்து ஆபாச கருத்துக்களை சொல்றது, திட்டுறது அப்படிங்கிற விஷயங்களை கையில் எடுத்திருக்காங்க. அப்ப
நாம் தமிழர் கட்சியில் அவங்க கட்சியோட தலைவரே ஃபோன் பண்ணால் வந்து மிகப்பெரிய செம்மொழி வார்த்தைகளை தான் சொல்லுவார். புறநானூறு அந்த மாதிரி வார்த்தைகளை தான் சொல்லுவார். அதனால் வந்து அது வந்து எப்படி வந்து இந்த மாதிரியான அநாகரிகமான வழிக்கு போய் ஒன்றும் இல்லாமல் சீர்குலைந்து போய் இருக்கிறது என்பதை Vijay வந்து உணர்ந்து தன்னுடைய கட்சி நண்பா நண்பிகளுக்கு தோழர்களுக்கு சொல்லி அவங்களை வந்து திருத்த வேண்டும். முதல்ல புஷி ஆனதுக்கு வந்து ஒன்று பேசுறதுக்கு ட்ரைனிங் கொடுங்க, அல்லது அவரை பேசாமல் இருக்கவாது சொல்லுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி நிலைமைக்கு போய்விடும் என்பதையுமே வந்து அன்பு எச்சரிக்கையாக கட்டளையாக சொல்லிக் கொள்கிறோம். ஓகே, நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைக்கு பேசி இருக்கிறோம். திங்கட்கிழமை முதல் நாள் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த அப்டேட் என்ன?
நீங்க முன்னாடி ஒரு ஷோல திங்கட்கிழமை முதல் நாள் தமிழ்
ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள். இந்த பஞ்சாயத்து நான் விகடனில் இருந்தப்ப இருந்து வந்திருக்குது. நம்ம என்னைக்கு வேலைக்கு ஆஃபீஸில் எல்லாரும் வராங்களோ அதுதாங்க முதல் நாள். ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து நீங்கள் பாருங்கள், தாவேக்கால வந்து இதில் வந்து ஸ்பேசஸில் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சரக்கு போட்டு நான்வெஜ் சாப்பிட்டு இது நடத்துனாங்களா என்னன்னு தெரில. அதை எப்படி நம்ம வாரத்தோட முதல் நாளாக சொல்ல முடியும்? எப்போ சுறுசுறுப்பாக வேலைகளை ஆரம்பிக்கிறோமோ அதுதான் முதல் நாள் அப்படிங்கிறோம். நீ என்ன நாள் வேணாலும் வச்சுக்கோங்க. சில பேர் வியாழக்கிழமை கூட முதல் நாள், சாய்பாபாவுக்கு உகந்த நாள் நினச்சிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை முதல் நாள். அதனால் என்ன சொல்ல வந்தோம், சரி ஏதோ ஒன்று சொல்ல வந்தோம். அதனால் வந்து இனிமேல் தான் வந்து இந்த வாரத்துடைய அரசியல் நிகழ்வுகள் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறனால அடுத்தடுத்த நிகழ்வுகளை அப்டேட் பண்ணுவோம். Modern Tamilnadu யூடியூப் சேனலோடு தொடர்ச்சியாக தொடர்பில் இருங்கள். முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Modern Tamilnadu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மாதிரியே X, இன்ஸ்டா, Facebook தளங்களையும் நமக்கான பேஜஸ் இருக்கு. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அங்கேயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.